காசேஸீ மாத்ர அபிமான ஜீவனாசா பரிபூர்ண மணூன தே ஆடதா தாரூண தைன்யாவஸ்தா யே திஸீ.
இந்த ஓவியின் பொருளாவது, படுகை மட்டும் தான் கொண்ட பற்றின் காரணமாக நீர் நிறைந்துள்ள போது பெருமை கொள்கிறது, நீர் வற்றும் போது மிகவும் வருந்தும் நிலையை அடைகிறது. இந்த ஓவியில் புகழுக்கு மகிழ்வதும் இகழுக்கு வருந்துவதும் மனித உடல்தானே தவிர ஆன்மாவிற்கு கிடையாது. அந்த கருத்தையே தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த படுகை உதாரணத்தின் மூலமும் நீரை ஆன்மாவிற்கு உருவகப்படுத்துவதன் மூலமாகவும் நமக்கு விளக்கியுள்ளார். ஜெய் சாய்ராம்.